வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம், நீங்க என்கிட்ட பகிர்ந்துகிட்ட வள்ளலாரின் ஒரு பாடல். முதல் தடவை படிக்கும்போது இது ஒரு பக்தி பாடல் மாதிரி தெரிஞ்சாலும் போக போக இது ஒரு கவிதையா இல்ல ஒரு புதிரானே எனக்கு தெரியல.
புதிருங்கிறது ரொம்ப சரியான வார்த்தை. இது ஒரு தத்துவ புதிர்னே சொல்லலாம்.
ஆமா,
சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த புதிருக்கான சாவி அதுக்குள்ளேயே தான் இருக்கு.
அதுதான் எனக்கும் தோணுச்சு. முதல் வரியிலேயே அது ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை, ஆனா இரண்டுமேன்னு சொல்றாரு. இது ஏதோ தத்துவ விளையாட்டா இல்ல பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டியா? வாங்க, இந்த புதிரோட முடிச்சுகளை ஒன்னொன்னா அவிழ்த்து பார்க்கலாம். வள்ளலார் நம்மள எங்க கூட்டிக்கிட்டு போறாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த விரிவான அலசலோட நோக்கம். சரி, முதல் முடிச்சு அவிழ்ப்போமா?
கண்டிப்பா.
முதல் வரிகளே நம்ம மூளைய கசக்கி பிழியுது. ஒன்று மலார் இரண்டு மலார் ஒன்றரண்டுமானார் உருவுமலார் அருவுமலார் உருவருவுமானார். இது என்ன கணக்கு? ஒண்ணும் இல்ல ரெண்டும் இல்ல, ஆனா ரெண்டும் சேர்ந்ததுங்கிறாரு. இது எப்படிங்க சாத்தியம்?
இது கணக்கு இல்ல, கணக்க தாண்டின ஒரு நிலை. இங்க வள்ளலார் நம்ம சிந்தனை முறையோட அடிப்படையையே கேள்வி கேட்கிறாரு.
அப்படியா?
பொதுவா இந்திய தத்துவத்துல ரெண்டு பெரிய பாதை உண்டு. ஒன்னு அத்வைதம்.
ஓ, எல்லாம் ஒண்ணுங்கிறது.
கரெக்ட். எல்லாம் ஒன்றே, இருக்கிறது பிரம்மம்ங்கிற ஒரே ஒரு சக்தி மட்டும்தான் சொல்றது. இன்னொன்னு துவைதம்.
அது கடவுள் வேற ஆன்மா வேறன்னு சொல்றது தானே?
அதேதான், இரண்டோட இருப்பையும் ஏத்துக்கிறது.
ஓ, அப்போ வள்ளலார் இதுல எந்த பக்கம் நிக்கிறாரு? அத்வைதமா துவைதமா?
அதுதான் இங்க இருக்கிற சுவாரஸ்யம். அவர் ரெண்டு பக்கமும் நிக்கல.
ரெண்டு பக்கமும் இல்லையா?
இல்ல, ரெண்டுக்கும் மேல நிக்கிறாரு.
ஓ,
அலை வேற, ரெண்டும் தனித்தனின்னு சொல்லும்.
சரி, இது புரியுது.
ஆனா வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இறைவன் இந்த வரையறைக்குள்ளேயும் வரமாட்டாரு. அவர் ஒரே நேரத்துல கடலாகவும் இருக்காரு, அதிலிருந்து எழற கோடிக்கணக்கான தனித்தனி அலைகளாகவும் இருக்காரு.
ஆனா
ஆனா உண்மையில அவர் இந்த ரெண்டுமே அல்ல. அவர் இந்த ரெண்டு நிலைகளையும் உள்ளடக்கிய, ஆனா அதனால கட்டுப்படாத ஒரு பேருண்மை.
அட, இது கேக்குறதுக்கு இப்போ நம்ம நவீன சிந்தனையில சொல்ற நான் பைனரி இல்லனா இருமைக்கு அப்பாற்பட்ட நிலைன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
மிகச்சரியா பிடிச்சிங்க.
நாம எல்லாத்தையும் இது இல்லனா அது, சரியில்லைனா தவறு, கருப்பு இல்லனா வெள்ளைன்னு ஒரு பெட்டிக்குள்ள அடைக்க பார்க்கணும்.
ஆமா,
வள்ளலார் சொல்றது உண்மை இந்த ரெண்டு பெட்டிகளுக்கும் வெளியே இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. இது வெறும் தத்துவ பேச்சு இல்ல. யோசிச்சு பாருங்க, நம்ம பல பிரச்சனைகளுக்கும் காரணமே இந்த இது அல்லது அதுங்கிற இருமைவாத சிந்தனை தான். ஹாய் வெற்றி அல்லது தோல்வி, ஹாய் நண்பன் அல்லது எதிரி. வள்ளலார் இங்க சொல்றது உண்மையான ஞானம் இந்த இரண்டையும் கடந்தது.
அது வெற்றியும் நானே, தோல்வியும் நானே ரெண்டையும் ஏத்துக்கிற ஒரு பக்குவம்.
அப்போ இது கடவுளை பத்தின பாடல் மட்டும் இல்ல.
இல்ல, வாழ்க்கைய எப்படி அணுகிறதுங்கிறதுக்கான ஒரு கையேடுனே சொல்லலாம்.
அதே போலதான் அடுத்த வரியும் உருவுமலார் அருவுமலார். எனக்கு இதுல ஒரு குழப்பம். கடவுளுக்கு உருவம் இல்ல அருவம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இத்தனை உருவ வழிபாடு? மக்கள் செய்யறது தப்பா? வள்ளலார் அதை எதிர்க்கிறாரா?
இல்ல, அவர் எதிர்க்கல. அவர் அதை விட ஆழமான ஒரு விஷயத்த சொல்றாரு. கடவுளுக்கு உருவம் உண்டுங்கிறது ஒரு நம்பிக்கை, கடவுளுக்கு உருவம் இல்லைங்கிறதும் ஒரு நம்பிக்கை தான்.
ரெண்டுமே நம்பிக்கையா?
ஆமா, ரெண்டுமே மனிதர்கள் உருவாக்குன வரையறைகள் தான். இறைவன் இந்த ரெண்டு வரையறைகளுக்குள்ளும் அடங்காதவர்னு சொல்றாரு.
ஓ, அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு 3D படம் மாதிரி. நாம ஒரு கண்ணால பார்த்தா ஒரு பிம்பம் தெரியும், இன்னொரு கண்ணால பார்த்தா வேற ஒன்னும் தெரியும். ஆனா ரெண்டு கண்ணும் சேர்ந்து பார்க்கும்போது தான் உண்மையான ஆழம் புரியுது. அது மாதிரி உருவம் அருவம் ரெண்டு பார்வைகளையும் கடந்தாதான் இறைவனோட முழு பரிமாணமும் புரியும்னு சொல்றீங்களா?
அருமையான உவமை. அதுதான் அவர் சொல்ல வர்றது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நவீன இயற்பியல்ல கூட இதே மாதிரி ஒரு முரண்பாடு இருக்கு.
அப்படியா?
ஆமா, ஒளி, அதாவது லைட், சில சமயம் அலை மாதிரி ஃபார்ம்லெஸ், சில சமயம் துகள் மாதிரி ஃபார்ம் செயல்படுது.
ஆமா, வேவ் பார்ட்டிகல் டியூவாலிட்டி.
அதேதான். அது அலையா இல்ல துகளான்னு கேட்டா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? அது ரெண்டுமாவே இருக்கு, அது நாம எப்படி பாக்குறோங்கிறத பொறுத்ததுன்னு சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்கு.
வள்ளலார் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இதே மாதிரி ஒரு தத்துவார்த்த உண்மைய சொல்லியிருக்காரு.
சரி, கடவுளை இடத்துக்கும் வடிவத்துக்கும் உள்ள அடக்க முடியாதுன்னு வள்ளலார் சொல்லிட்டாரு, அது புரியுது. ஆனா காலம், நாம எல்லோருமே காலத்துக்குள்ளதானே வாழ்றோம். பிறப்பு இறப்பு எல்லாமே காலத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. கடவுள் இந்த காலச்சக்கரத்துக்குள்ள சிக்குறாரா இல்ல அதையும் கடந்து நிக்கிறாரா? அடுத்த வரிகள் இதைத்தான் பேசுது. அன்றும் உளார் இன்றும் உளார் என்றும் உளார் தமக்கோர் ஆதியிலார் அந்தமிலார்.
ஆம், இது காலத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வை. நாம காலத்தை நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு ஒரு நேர்கோடா பாக்குறோம்.
ஆமா,
நம்ம வாழ்க்கை பிறப்புன்னு ஒரு புள்ளியில தொடங்கி இறப்புன்னு ஒரு புள்ளியில முடியுது. ஆனா வள்ளலார் குறிப்பிடுற அந்த தெய்வீக சக்தி இந்த கால ஓட்டத்துக்கே அப்பாற்பட்டது. அது பிறக்கிறதும் இல்ல, இறக்கிறதும் இல்ல.
இது வெறும் என்றென்றும் இருப்பது, அதாவது ஃபரெவர்னு சொல்றதுக்கான ஒரு கவித்துவமான வழியா? இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
அதை விட ரொம்ப ஆழமானது. என்றென்றும் இருப்பதுன்னு சொல்லா கூட அது காலத்துக்குள்ள ரொம்ப நாள் பயணிக்கிற மாதிரி தான் அர்த்தம் வரும்.
ஓ, சரி.
ஆனா வள்ளலார் சொல்றது அந்த சக்தி காலத்துக்குள்ளேயே இல்ல, அது காலத்துக்கு வெளியே இருக்கு.
அதனாலதான் அவரை அரும்பெரும் சோதியினார்னு சொல்றாரு. அதாவது ஒரு மாபெரும் பெறுவதற்கரிய ஒளிச்சுடர்.
ஒளிச்சுடர்.
ஆமா, ஒளிக்கு வயசு கிடையாது. அது காலத்தால கட்டுப்படாத ஆற்றலோட சின்னம். நாம கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறோம், எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறோம். நிகழ்காலத்துல வாழ்றதே இல்ல.
உண்மைதான்.
ஏன்னா நம்ம உணர்வு நிலை காலத்தால சிறைப்படுத்தப்பட்டிருக்கு. தொடக்கமும் முடிவும் இல்லாத அந்த நித்திய நிலையை உணர்றதுங்கிறது இந்த காலச்சிறையிலிருந்து விடுபடுற மாதிரி. அது ஒரு தியான நிலை.
ஆக முதல் முரண்பாடு வெளியையும் வடிவத்தையும் கடக்கிறது பத்தி பேசுச்சு. இந்த ரெண்டாவது முரண்பாடு காலத்தை கடக்கிறது பத்தி பேசுது.
சரிதான்.
ஸ்பேஸ் டைம் ரெண்டையும் கடந்த ஒரு இருப்பை பத்தி பேசுறாரு. சரி, இந்த புதிரோட அடுத்த கட்டத்துக்கு போவோம். இதுதான் உச்சகட்டம்னு நினைக்கிறேன். இந்த வரிகள் தான் என்னை கடுமையா குழப்பியச்சு. யாவும் இலார் யாவும் உளார் யாவும் அலார் யாவும் ஒன்றுருதாம் ஆகி நின்றார். ஒரு நிமிஷம். எதுவும் இல்ல ஆனா எல்லாம் இருக்குன்னு சொல்றது தத்துவ ரீதியா அழகா இருக்கலாம். ஆனா நடைமுறையில இது ஒரு அப்பக்கமான முரண்பாடு தானே?
ஆமா, முரண்பாடு மாதிரி தான் தெரியும்.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்ல இது வெறும் வார்த்தை ஜாலமா?
இது வார்த்தை ஜாலம் இல்ல, வார்த்தைகளோட எல்லைகளை தாண்டின ஒரு உண்மைய காட்ட முயற்சி செய்யற ஒரு உத்தி.
சரி.
இத நம்ம படிப்படியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல யாவும் இலார், அவரிடம் எதுவும் இல்லை. அதாவது அவருக்கு உடைமைகள்னு எதுவும் கிடையாது.
உடைமைகள் இல்லையா?
ஆமா, இந்த உலகம், இந்த அண்ட சராசரம் எதுவும் அவரோட சொத்து இல்ல. அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளாகவும் தன்னை சுருக்கிக்கிறதில்ல.
சரி, அடுத்தது யாவும் உளார், எல்லாம் அவரிடம் இருக்கு. இது எப்படி?
அவரிடம் உடைமைகள் இல்லைன்னாலும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வெளிப்படுது. அவர்தான் மூலம், அவர்தான் ஆதாரம்.
ஓ,
ஒரு விதத்துல படைக்கப்பட்ட எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்கு. அதனால அவர்கிட்ட எல்லாம் இருக்கு. ஒரு கனவு காண்றவன போல. கனவுல வர்ற உலகமும் மனுஷங்களும் அவனோட சொத்து இல்ல. ஆனா அந்த கனவு முழுசும் அவனுக்குள்ளதான் இருக்கு.
நல்ல உதாரணம். அப்படியானா யாவும் மலாருங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அது யாவும் இலார் மாதிரி தானே இருக்கு.
ஒரு சின்ன ஆனா மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கு. யாவும் இலாருங்கிறது உடமைய பத்தினது, பொசஷன்.
சரி.
ஆனா யாவும் அலாருங்கிறது அவரோட தன்மை அல்லது அடையாளத்தை பத்தினது, ஐடென்டிட்டி. அவர் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளோட அடையாளத்தையும் கொண்டவர் இல்ல.
புரியலையே.
அதாவது நீங்க ஒரு பூவை பார்த்து இதுதான் கடவுள்னு சுட்டி காட்ட முடியாது. ஏன்னா அவர் அந்த பூ மட்டும் அல்ல. அவர் அந்த பூவாகவும் இருக்கிறாரு. ஆனா அந்த பூ மட்டுமே அவர் இல்ல.
ஓ, அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு கம்ப்யூட்டர் நிரலோட மூல நிரல், சோர்ஸ் கோடு மாதிரி சொல்லலாமா?
சொல்லுங்க, கேக்குறேன்.
அந்த மூல நிரல் தான் முழு மென்பொருளையும் உருவாக்குது. அதனால எல்லாம் அதுகிட்ட இருக்கு. ஆனா அந்த மூல நிரல் அந்த மென்பொருள்ல தெரியிற ஒரு பட்டனோ ஒரு படமோ இல்ல. நான் சொல்றது புரியுதா?
மிக அருமையான நவீன உவமை. மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த மூல நிரல் மாதிரி இறைவன் இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அணுவிலையும் இருந்தாலும் அவர் எந்த ஒரு அணுவாகவும் தன்னை சுருக்கிக்கிறதில்ல.
வா.
இதத்தான் இறுதி வரியான யாவும் ஒன்றுதாம் ஆகி நின்றார்ங்கிறது உறுதி செய்து. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவரோட ஒருங்கிணைந்த ஒரு வடிவம். ஆனா அந்த வடிவத்துக்குள்ள இருக்கிற எந்த ஒரு பகுதியும் அவரை முழுசா வரையறுத்திட முடியாது. அதோட அவர் நிறுத்தல, என்று கனல் மதியகத்தும் புறத்தும் விளங்கிடுவார்னு சொல்றாரு.
ஆமா.
அந்த சக்தி சூரியன், கனல், சந்திரன், மதி மாதிரி பிரம்மாண்டமான புறப்பொருட்கள்லயும் பிரகாசிக்குது. அதே சமயம் நம்ம அகம், அதாவது உள்ளுக்குள்ளேயும் நம்ம உணர்விலையும் சிந்தனையிலையும் கூட பிரகாசிக்குது. இது பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை விளக்குது. நாம அந்த பெரிய இருப்புல இருந்து விச்சின்னமானவங்க இல்ல, அதோட ஒரு பகுதிதாங்கிறத ஆழமா உணர்த்துது.
இவ்வளவோ ஆழமான சிக்கலான, கிட்டத்தட்ட நம்ம தர்க்க அறிவியே தலைகீழா புரட்டி போடுற தத்துவங்களை அடுக்கிட்டு வள்ளலார் இந்த பாடலை ஒரு நிச்சயமற்ற தன்மையோட முடிக்கல. இவ்வளவு குழப்பத்தை போடானிட்டு கடைசியா திடீர்னு ஒரு கடவுள் இருக்கிறார், அதை கண்டுகொள்ளுங்கள்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஆமா.
திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். இந்த திடீர் திருப்பத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் இந்த பாடலோட ஆன்மாவே.
அப்படியா?
அது வரைக்கும் அவர் நம்ம அறிவுத்தளத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு, நம்ம தர்க்கத்தோட விவாதம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில இது வெறும் தர்க்க விவாதம் இல்ல, இது ஒரு அனுபவம்னு சொல்றாரு. நான் சொன்ன இந்த குணங்களெல்லாம் கொண்ட எந்த வரையறைக்கும் அப்பாற்பட்ட ஒரு கடவுள் இருக்காரு. இது வெறும் நம்பிக்கை இல்ல, நான் கண்டு கொண்ட உண்மை, நீங்களும் காணுங்கன்னு ஒரு அறைகூவல் விடுக்கிறாரு.
ஓ.
அந்த கண்டீர்ங்கிற சொல் பாருங்க இல்லனா தெரிஞ்சுக்கோங்கன்னு ஒரு ஆணித்தரமான அனுபவபூர்வமான கூற்றா அமையுது.
அந்த திருச்சிற்றம்பலம்ங்கிற இடம் எதை குறிக்குது? அது சிதம்பரத்தையா?
அதுக்கு ரெண்டு பார்வை இருக்கு. ஒன்னு, அது சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் சந்நிதியை குறிக்குது. வள்ளலார் அந்த தலத்தின் மேல மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்.
சரி.
இன்னொரு பார்வை, இன்னொரு ஆழமான பார்வை என்னன்னா, சிற்றம்பலம்னா சிறிய வெளி. அது நம்ம இதயத்துக்குள்ள நம்ம உணர்வோட மையத்துல இருக்கிற அந்த தூய ஞான வெளிய, a space of pure consciousness குறிக்குது. புறத்துல சிதம்பரத்துல மட்டுமல்ல, நம்ம அகத்திலையும் அந்த ஒப்பற்ற கடவுள் ஓங்கி ஒளிர்கிறாருங்கிறது அதோட தத்துவார்த்த பொருள்.
ஆக இந்த முழு பாடலும் ஒரு பயணம் மாதிரி இருக்கு. நம்ம தர்க்க ரீதியான வரையறைகளை ஒன்னொன்னா உடைச்சு நம்மள ஒருவித குழப்ப நிலைக்கு கொண்டு போய் கடைசியில இத அறிவால புரிஞ்சிக்க முடியாது, அனுபவத்தால மட்டுமே உணர முடியும்னு ஒரு கதவை திறந்து விடுறாரு.
மிகச் சரியா சொன்னீங்க.
அப்போ அவர் காட்டின முரண்பாடுகள் எல்லாம் அந்த பேருண்மையை விவரிக்கிறதுக்கான கருவிகள் தானே தவிர அந்த முரண்பாடுகளே முடிவல்ல.
கரெக்ட். நம்ம மொழியும் தர்க்கமும் ஒரு எல்லைக்குட்பட்டவை. அந்த எல்லைகளை கடந்த ஒன்ன விளக்க முயற்சிக்கும் போது அது முரண்பாடுகள் மாதிரி தான் தோணும். வள்ளலார் அந்த முரண்பாடுகளை பயன்படுத்தியே அந்த எல்லையற்றதை நமக்கு உணர்த்த முயற்சிக்கிறாரு.
அப்போ
இது ஒரு தத்துவ பாடம் மட்டுமல்ல, இது ஒரு தியானத்துக்கான வழிகாட்டி.
இந்த விரிவான அலசலோட கடைசியில உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். ஒரு விஷயத்த அது என்னங்கிறத வச்சு மட்டும் வரையறுக்காம, அது என்னவெல்லாம் இல்லைங்கிறத வச்சும் வரையறுக்கிறதுல எவ்வளவு ஆழமான புரிதல் அடங்கியிருக்கு. இந்த முரண்பாடான சிந்தனை முறை கடவுளை பத்தி மட்டும் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற உலகம், மத்த மனிதர்கள், ஏன் நான் யாருன்னு நம்மளை பத்தியே நாம கொண்டிருக்கிற பார்வையும் மாத்தி அமைக்கக்கூடியதா. சிந்திச்சு பாருங்க.